நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம குப்பைங்க, நம்ம தொழு உரம்னு சொல்கிறது இல்லைங்களா, அது நம்ம வந்து இந்த வயலில் வெங்காயம் ஊனலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்து இப்போ வந்து இதுக்கு தொழு உரம் அடிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பாருங்கள், தொழு உரம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் மண் வளமாகுங்க. அதனால வந்து விவசாயிகள் முதல்ல அதிக அளவுக்கு அதிகமான தொழு உரம் ஒரு வயலுக்கு போட்டு நம்ம வந்து அந்த கார்பன் சத்து அதிகப்படுத்திட்டோம்னாவே, ஆர்கானிக் மேட்டர் அதிகப்படுத்திட்டோம்னாவே விளைச்சல் நல்லா வருங்க. அதை விட்டுப்புட்டு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஹியூமிக் கொடுங்க விளைச்சல் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தவறுங்க. நம்ம வந்து மண்ணில் வந்து என்ன சத்து குறைபாடோ அந்த சத்தை வந்து நம்ம மண்ணு கொடுத்துட்டோம்னா அது விளைச்சல் ஆட்டோமேட்டிக்காக வருங்க. இதுதான் இந்த புரிதல் இல்லாமல் தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து அதை விடணும் இதை விடணும்னு இன்னைக்கு வந்து யூடியூப்பில் அவங்கவுங்க பொருளை விற்பனை பண்ணுறதுக்காக ஒரு சில விவசாயிகளே வந்து இன்னைக்கு வந்து விவசாயிகளை ஏமாத்துறதுக்காக வந்து அது கண்ட மூட்டையெல்லாம் ஏகப்பட்ட மூட்டை ஹியூமிக்குங்க, எண்ணெய் கரைப்பான்னு அதை இதையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு விற்கிறாங்க. நிறைய விவசாயிகள் எனக்கு கூப்பிட்டு கேட்குறாங்க, எங்க இதை பயன்படுத்தலாமா அப்படின்ட்டுங்க. அதனால விவசாயிகளுக்கு வந்து இப்போ அதுக்காக தான் நான் இந்த பதிவே போடுறேங்க. என்ன காரணம்னா இதுதாங்க, நம்ம மண்ணில் வந்து அளவுக்கு அதிகமாக ஆர்கானிக் மேட்டர் அதிகப்படுத்திட்டோம்னாவே வெள்ளாமை நல்லா வருங்க. அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல தொழு உரம் அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா தொழு உரம் கொடுத்துட்டோம்னாவே போதுங்க, மண் மாறிக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரசாயன உரத்தை போடுறதுனால தான் மண்ணில் இருக்கிற சத்து பூரா மண் செத்து போயிடுது. செத்து போனதுனால விளைச்சல் வராமல் போயிடுது. அதனால விவசாயிகள் வந்து புரிதலோடு பண்ணுங்க. இன்னைக்கு வந்து நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கரைசல் இந்த கரைசல்னு வியாபாரம் பண்ணுறத ஆரம்பிச்சிட்டாங்க. அதை சாண கரைசல் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு வியாபாரம் பண்ணுறத ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு குருவுங்களாமா, அவங்களுக்கு ஒரு சிசியனுங்களாமா, அங்கங்கே சிசியர்கள் வந்து மூளைக்கு மூளை உருவாகிட்டாங்கன்னு கேள்விப்பட்டாங்க. ஏன்னா அவங்களும் கூப்பிட்டு நம்மகிட்ட தொடர்பு கொண்டாங்க, இதை கொடுக்கலாமா அதை கொடுக்கலாமான்னு. அப்புறம் விசாரிக்கையில தான் அவங்க எல்லாமே வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி மிஞ்சுற அளவுக்கு இன்னைக்கு வந்து விவசாயிகளை ஏமாத்துற அளவுக்கு விவசாயிகளே வந்து இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டேங்க. அதுக்கு ஒரு சில முன்னோடி விவசாயிகள்லாம் அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொன்னாங்க. இனி அவங்களோட பதிவுகள் எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து கண்டிப்பாக வருங்க, எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால முழுக்க முழுக்க விவசாயிகள் தயவு செஞ்சு கண்டதையும் கடிதையும் வாங்கிட்டு வந்து உங்கள் மண்ணில் போட வேண்டாம். அளவுக்கு அதிகமான தொழு உரம் கொடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு நாட்டு மாடு வச்சுக்கோங்க. நாட்டு மாடு வச்சுக்கிட்டிங்கனாவே இயற்கை விவசாயம் சிறப்பாக செய்யலாங்க. ஏன்னா ஒரு மாடு இருந்ததுன்னா ஒரு 30 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம். நம்ம வந்து வெளியிலிருந்து எந்த இடுபொருளும் வாங்குறது இல்லைங்க. நம்ம தோட்டத்துக்கு வந்து நம்ம கட்டுத்துறையில் என்னென்ன மாடு இருக்கும் அந்த சாணத்தோட தான் கோமியத்தை கொண்டு வந்து தான் நம்ம இது கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால தான் நம்ம மண் நல்லா இருக்குங்க. இதே வழியில் தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தா பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் ஊன்றதுக்காக நம்ம போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த வயலில் எந்த அளவுக்கு மண்புழுக்கள் அளவுக்கு அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ அதெல்லாம் நம்ம ரோட்டாவேட்டர் போட்டு மடக்கி விட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. திருப்பி இப்போ இந்த வந்து குப்பையை வந்து இறச்சி விட்டுங்க. நம்ம அடுத்தது வந்து வெங்காயம் ஊன்றதுக்காக பார் கட்டி நம்ம வெங்காயம் ஊண்டலான்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் எல்லாம் மிகவும் மருத்துவ குணமானதுங்க. இன்னைக்கு அதுக்காக விவசாயிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதிக விளைச்சல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ரசாயன உரத்தை கரைச்சி விட்டுங்க, மேலே பல பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிச்சுங்க கொண்டு வந்துங்க. ஒரு நோய் தாக்கம் இல்லாமல் கொண்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா காய் வந்து ஒரு 30 நாள் 40 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 60 நாளில் காய் குத்தல் உளுந்து போயிருங்க. ஆனால் நம்ம இயற்கை முறையில் விளைவிக்கிற வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகள் ஆனாலும் அந்த குத்தல் உழுவாதுங்க, சருகுதான் ஆகுங்க, எந்த சூழ்நிலையும் இத்து போகாதுங்க. ஏன்னா இது ஆதாரப்பூர்வமாக நான் சொல்கிறேங்க. ஏன்னா நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இது மாதிரி நான் பயன்படுத்தினதை பார்த்துட்டு என்னோட பொருள் வெங்காயத்தை வந்துங்க இந்த ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு கர்த்தாருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு தனியார் ஏஜென்ட் கம்பெனி வந்து என்னை கேட்டாங்க. நம்ம உள்நாட்டில் அந்த விலை இயற்கையான பொருளுக்கு சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக இருக்குது. அதே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு எத்தனை சொல்கிறதுங்க, ஒரு 300 மடங்கு விலைங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் விலை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது வந்து நம்ம தான் புரிதலோட அதுக்கு வந்து அங்கக சான்று வாங்கிங்க. இயற்கையாக பண்ணுறவங்க எல்லாருமே, இயற்கை விவசாயம் செய்கிறவங்க நம்ம கவர்மெண்ட்டில் வந்து அங்கக சான்று வாங்கி அதை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஆனால் நான் எக்ஸ்போர்ட் பண்ணலட்டாங்க, நான் வந்து கொடுக்கல. ஏன்னா நான் உற்பத்தி பண்ணது என்னோட நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் இதை கொண்டு போய் சேர்த்தணும். யாரோ ஒருத்தர் வெளிநாட்டுக்காரருக்கு நான் உற்பத்தி பண்ணி கொடுக்க நான் வந்து தயாராக இல்லை. நம்ம மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இங்கே லோக்கலில் தான் நான் வந்து சொற்பமான ரேட்டுக்கு தான் கொடுத்தேங்க. அப்பவும் இப்பவும் போன தடவையும் இதில் வெங்காயம் போட்டிருந்தேன், அதுவும் வந்து விலை குறைவாக தான் கொடுத்தேங்க. இப்போது அதே மாதிரி தான் உற்பத்தியாளர் நுகர்வோர் இவங்க 2 பேரும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். அந்த நோக்கத்தில் தான் இன்றைக்கி வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க. அதனால் எல்லாத்துக்கும் நல்லா நம்ம உற்பத்தி பண்ணி கொடுப்போம். அதனால் எல்லாருமே எல்லா விவசாயிகளும் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். மாறினா தான் நோயற்ற வாழ்க்கை வாழ முடியுங்க. ஏன்னா இன்னைக்கு இப்போ நான் சொல்கிறேன், என்ன வெங்காயம் வந்து மிகவும் மருத்துவ குணமானது. அந்த வெங்காயம் வந்து ஆண்களுக்கு மிகவும் நல்லதுங்க. இன்னைக்கு கிட்னி பிரச்சனையெல்லாம் வருதுன்னா அதுக்கு காரணம் இது மாதிரி வெங்காயம் நம்ம அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதனால அதில் அடிச்சிருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகளும் ரசாயன உரங்களும் தான் அதுக்கான காரணங்கள்ங்க. நஞ்சு அளவுக்கு அதிகமான நஞ்சு உள்ளே போயிடுதுங்க. அதனால ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 6% தான் உப்பு ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும்.
ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற உணவு, அது இல்லாமல் நம்ம வெளியில் போய் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளுங்க, அது இல்லாமல் இது மாதிரி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தோம்னா அது ஏகப்பட்ட பர்சன்ட் போயிடுதுங்க. அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு கிட்னி போகிறதுக்கான காரணம்ங்க. அதனால விவசாயிகள் வந்து இந்த புரிதலோட அந்தந்த வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவிகள் வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். ஏன்னா அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிறத வந்து அவங்க நல்ல பொருளாக வாங்கி பயன்படுத்தணுங்க. அப்பொழுது தான் அவங்களுடைய குடும்ப நலன் நல்லா இருக்குங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்யுங்க. நுகர்வோர் அனைவரும் நஞ்சில்லாத உணவுப் பொருள் பார்த்து வாங்கி பயன்படுத்துங்க. எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வோங்க. நன்றிங்க.